ஓம் சாந்தி. சிவ பகவானுடைய மகா வாக்கியம். தேதி 1-5-2024. मीठे बच्चे, तुम सिद्ध करके बताओ कि बेहद का बाप हमारा बाप भी है, शिक्षक भी है और सद्गुरु भी है। वो सर्वव्यापी नहीं हो सकता। இனிமையான குழந்தைகளே, எல்லையற்ற தந்தை நமக்கு தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார். இதை உறுதிப்படுத்தி கூறுங்கள். எனவே அவர் சர்வவியாபியாக இருக்க முடியாது. இதை உறுதிப்படுத்தி சொல்லணும். கேள்வி: इस समय दुनिया में अति दुख क्यों है? துக்கு கா காரன் சுனாவோ. இந்த நேரம் உலகத்துல அதி துக்கம், அளவற்ற துக்கம் ஏன் இருக்கிறது? துக்கத்திற்கான காரணத்தை கூறுங்கள். பதில்: सारी दुनिया पर इस समय राहु की दशा है, इसी कारण दुख है. முழு உலகத்திலையும் இந்த நேரம் ராகு தசை, இந்த காரணத்தினால தான் துக்கம் இருக்கிறது. वृक्षपति बाप जब आते हैं तो सब पर बृहस्पति की दशा बैठती है. விருக்ஷபதி பாபா எப்ப வராரோ அப்போது அனைவர் மீதும் பிரகஸ்பதி தசை ஏற்படுகிறது. சத்யுக் திரேதா மே பிரகஸ்பதி கி தசா ஹே. சத்யுகம் திரேதாயுகத்துல பிரகஸ்பதி தசை. ராவன் கா நாம் நிஷான் நஹி ஹே. ராவணனுடைய பெயர் அடையாளம் கூட இருக்காது. இஸ்லியே வஹா துக்கு ஹோதா நஹி. ஆகையால அங்கு துக்கமும் இருக்காது. பாப் ஆயே ஹே சுகதாம் கி ஸ்தாபன் கர்னே. பாபா வந்திருக்கிறதே சுகதாமத்தை படைப்பதற்காக. உஸ்மே துக்கு ஹோ நஹி சக்தா. அங்கு துக்கமே இருக்க முடியாது. ஓம் சாந்தி. मीठे मीठे रूहानी बच्चों को रूहानी बाप बैठ समझाते हैं, क्योंकि सभी बच्चे ये जानते हैं हम आत्मा है, अपने घर से हम बहुत दूर से यहाँ आते हैं. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைங்களுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைக்கிறார். ஏன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் தெரியும் நாமெல்லாம் ஆத்மாக்கள், நம்ம வீட்டிலிருந்து ரொம்ப தூரத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறோம். यहाँ बच्चे बैठे हैं अपने को आत्मा समझ बाप की याद में, क्योंकि बाप ने समझाया है याद से तुम बच्चों के जन्म जन्मांतर के पाप भस्म होंगे. இங்கே குழந்தைங்க நீங்கள் வந்திருக்கீங்க, இங்கே வந்து தன்னை ஆத்மான்னு உணர்ந்து பாபாவோட நினைவில் அமர்ந்திருக்கீங்க.
ஏன்னா பாபா உங்களுக்கு புரிய வச்சிருக்கார். நினைவின் மூலமாக தான் உங்களுடைய ஜென்ம ஜென்ம பாவங்கள் அழிக்கப்படுகிறது. இஸ்கோ யோக் பி நஹி கேனா சாஹியே. இதை யோகான்னு கூட நீங்கள் சொல்ல வேணாம். யோக் தோ சன்னியாசி லோக் சிக்லாத்தே ஹை. யோகா சன்னியாசிகள் கற்றுக் கொடுக்குறாங்க. ஸ்டூடெண்ட்டுக்கா டீச்சர் சே பி யோக் ஹோத்தா ஹை. ஸ்டூடெண்ட்டுக்கு டீச்சரோடு கூட யோகா கனெக்ஷன் இருக்கும். பச்சோं கா பாப் சே யோக் ஹோத்தா ஹை. அதே ஒரு குழந்தைக்கு அப்பாவோடு யோகா இருக்கும், கனெக்ஷன் இருக்கும். ये है आत्माओ और परमात्मा का அர்த்தாத் பச்சோ और பாப் கா மேளா. ஆனால் இதுவோ ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மா, அதாவது குழந்தைகள் மற்றும் தந்தையின் சந்திப்பு விழா. ஏஹே கல்யாண்காரி மிலன், இதுதான் கல்யாணகாரி சந்திப்பு. பாக்கி தோ சப் ஹே அகல்யாண்காரி, மற்ற எல்லாமே அக்கல்யாணக்காரி, அதாவது அமங்கலமானது. तुम जब प्रदर्शनी व म्यूजियम में समझाते हो तो आत्मा और परमात्मा का परिचय देना ठीक है. எப்போ நீங்கள் படவிளக்க கண்காட்சி அல்லது மியூசியத்தில் புரிய வைக்கிறீங்க, அப்போ ஆத்மா மற்றும் பரமாத்மாவுடைய அறிமுகம் கொடுப்பது தான் சரி. பரந்து தும்கோ சிர்ஃப் பாப்னே சித்து கர்னே. ஆனால் பாபா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வெளிப்படுத்தினா பத்தாது, அதாவது தந்தை ஸ்தானத்தை மட்டும். वो बाप भी है तो शिक्षा देने वाला भी है और சத்குரு भी है. அவர் அப்பாவாகவும் இருக்காரு, கல்வி கற்றுத்தருபவராகவும் இருக்காரு, சத்குருவாகவும் இருக்கார். ऐसे समझाओ तो சர்வவியாபி கா கயால் உடு ஜாய். இப்படி நீங்கள் புரிய வச்சிங்கன்னா சர்வவியாபி என்ற சிந்தனையே அவங்கள விட்டு போயிடும். ஏ ஆடு கரு, இதை சேர்த்துக்கோங்க. எதை சேர்த்துக்கணும்? ஓ பாபா ஞான் கா சாகர் ஹே, அவர் தான் பாபா ஞான கடல். ஆக்கர்கே ராஜயோக் சிக்லாத்தே, அவர் வந்து ராஜயோகா கற்றுக் கொடுக்கிறார். போலோ ஓ டீச்சர் பி ஹே சிக்யா தேனே வாலா. அடுத்து என்ன சொல்லுங்க, இவர் தான் டீச்சர், கல்வி கற்றுக் கொடுக்கிறார். तो फिर சர்வவியாபி கேசே ஹோ சக்தா ஹை? பிறகு அவர் எப்படி எல்லா இடத்துல இருக்க முடியும்? டீச்சர் ஜரூர் அலக் ஹே, ஸ்டூடெண்ட் அலக் ஹே. டீச்சர் வேற, ஸ்டூடெண்ட்ஸ் வேற. ஜெசே பாப் அலக் ஹே, பச்சே அலக் ஹே. எப்படி பாபா வேற, அதாவது அப்பா வேற, குழந்தைங்க வேற, அது போல தான். தும் ஜப் யஹான் பேட்தே ஹோ தோ அஷரீரி ஹோக்கர் பேட்டோ. எப்போ நீங்கள் இங்கே வரீங்களோ அப்போ அஷரீரி நிலையில் அமரணும். ये तो ज्ञान मिला है, ஆத்மா அலகு ஹே, கர் அலகு ஹே. உங்களுக்கு ஞானம் கிடைச்சிருக்கு, ஆத்மா வேற, வீடு வேற, பரந்தாம வீடு வேற.
காயா பி ஜாத்தா ஹே ஞான் और பக்தி. ஞானம் மற்றும் பக்தி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஞான் பாப் சுனாத்தே ஹே, பக்தி ராவன் சிக்லாத்தே. ஞானம் பாபா சொல்றார், ஆனா பக்தியை கற்றுத்தருவது ராவணன். தேக்னே மே ந பாப்பாத்தா ந ராவணாத்தா. பார்க்கறதுக்கு பாபாவும் தென்படுறதில்ல, ராவணனும் தென்படுறதில்ல. தோனோ கோய் நாக்கோ சே நஹி தேக்கா ஜாத்தா. ரெண்டு பேரையும் இந்த கண்கள் மூலமா பார்க்க முடியாது. ஆத்மாக்கோ சம்ஜா ஜாத்தா ஹே. ஆத்மாவை புரிஞ்சுக்க தான் முடியும். பாப் சப்கா பாப் பி ஹே தோ ஷிக்யக் பி ஹே படானே வாலா. பாபா அனைவருக்கும் தந்தை, அடுத்து அனைவருக்கும் கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர். சப்கா சத்கதி கர்னே வாலா சத்குரு சுப்ரீம் குரு பி ஹே. அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய சத்குரு சுப்ரீம் குருவாகவும் இருக்கார். தீனோ கோத்தோ சர்வவியாபி கேன சகே. அப்போ மூன்று ரூபத்திலையும் அவரை சர்வவியாபின்னு சொல்லவே முடியாது. அபி தும்கோ ஸ்ரீமத் மில் ரஹி ஹே சிரேஷ்ட பன்னே கே லியே. இப்போ உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைச்சிருக்கு சிரேஷ்டமாகுவதற்கு. சத்யுகமே பாரத் சிரேஷ்டாச்சாரிதா பூஜ்யத்தே. சத்யுகத்தில் பாரதம் சிரேஷ்டமாக இருந்தது, பூஜைக்குரியவங்களா இருந்தோம். அபி தக் பி உனக்கோ பூஜ்தே ரேத்தே. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறோம். பாரத் பர் பிரகஸ்பதிக்கு தசா தி தோ சத்யுகதா. பாரதத்தில் பிரகஸ்பதி தசை இருந்தது, அப்போ சத்யுகம். அபி ராகு கி தசா மே தேக்கோ பாரத் கா கியா ஹால் ஹோ கயா. இப்போ பாருங்க, ராகு தசையில் பாரதத்தோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு. சப் அன்ரைட்டியஸ் பன் படே. எல்லாரும் நேர்மையற்றவர்கள் ஆயிட்டாங்க. பாப் ரைட்டியஸ் பனாத்தே, ராவன் அன்ரைட்டியஸ் பனாத்தே. பாபா நம்மளை சரியானவர்களாக்குறார், ராவணன் என்ன பண்ணிடுறாரு, நம்மளை நேர்மையற்றவர்களாக்குறார். எபி பச்சே ஜான்தே ஹே விருக்ஷபதி ஹே சைத்தன்ய. இதை கூட குழந்தைங்க தெரிஞ்சிட்டீங்க, விருக்ஷபதி தான் சைத்தன்யமானவர். சச்சிதானந்த ஸ்வரூப ஹே, சச்சிதானந்த ஸ்வரூபமா இருக்கார். ஆத்மா சத்திய பி ஹே சைத்தன்ய பி ஹே. ஆத்மா சத்தியமாகவும் இருக்குது, உணர்வுள்ளதாகவும் இருக்குது. பாபி சத் ஹே சைத்தன்ய ஹே விருக்ஷபதி ஹே. பாபா சத்தியமானவர், உணர்வு பூர்வமானவர் மற்றும் விருக்ஷபதி. ஏ உல்டா ஜாடேனா இது தலைகீழான மரம் அல்லவா. இஸ்கா பீஜ் ஊப்பர் மேஹே. இதோட விதை மேலே இருக்கார். அச்சா, நல்லது. தாரணைக்கான சாரம். கலியுகி லோக்லாஜ் குல் கி மரியாதா சோட் ஈஸ்வரிய குல் கி மரியாதாவும் கோ தாரன் கர்னா ஹே. கலியுக உலகத்தினுடைய குல மரியாதைகளை விட்டுவிட்டு ஈஸ்வரிய குல மரியாதைகளை கடைப்பிடியுங்கள். अशरीरी बाप जो सुनाते हैं वो अशरीरी होकर सुनने का अभ्यास पक्का करना है. அஷரீரி பாபா எதை கூறுகிறாரோ அதை அஷரீரியாக இருந்து கேட்கக்கூடிய அபியாசத்தை பக்கா செய்யுங்கள்.
ரெண்டாவது பாயிண்ட், बेहद का बाप बाप भी है, टीचर भी है, सद्गुरु भी है। ये कॉन्ट्रास्ट सभी को समझाना है. எல்லையற்ற தந்தை அப்பாவா இருக்கார், டீச்சராகவும் இருக்கார், சத்குருவாகவும் இருக்கிறார். இதனுடைய அந்த வேற்றுமையை அனைவருக்கும் புரிய வையுங்கள். यह सिद्ध करना है कि बेहद का बाप सर्वव्यापी नहीं है. இந்த எல்லையற்ற தந்தை சர்வவியாபி கிடையாது என்பதை உறுதிப்படுத்துங்கள். वरदान, हद के नाज नखरों से निकल रूहानी नाज में रहने वाले प्रीत புத்தி பவ. எல்லைக்குட்பட்ட சினுங்கல்கள் விளையாட்டுகளிலிருந்து விடுபட்டு ஆன்மீக பெருமையில் இருக்கக்கூடிய அன்பான புத்தியுடையவர் ஆகுங்கள். कई बच्चे हद के स्वभाव संस्कार के नाज नखरे बहुत करते हैं. நிறைய குழந்தைங்க எல்லைக்குட்பட்ட சுபாவ சன்ஸ்காரங்கள் என்ற அந்த சினுங்கள் சிறுபிள்ளை விளையாட்டுக்களை அதிகம் காட்டுறாங்க. जहाँ मेरा स्वभाव मेरे संस्कार ये शब्द आता है, वहाँ ऐसे नाज नखरे शुरू हो जाती हैं. எங்க என்னோட சுபாவம் என்னோட சன்ஸ்காரம்ன்ற வார்த்தை வருதோ அங்க இந்த விளையாட்டுக்கள்லாம், இந்த அதாவது சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டுக்கள்லாம் ஆரம்பிச்சிடும். ஏ மேரா சப்து ஹி ஃபேரே மே லாத்தா, இந்த என்னோடதுன்ற வார்த்தை தான் உங்களை சுத்த வச்சிடும். லேக்கின் ஜோ பாப் சே பின்ன ஹே ஓ மேரா ஹை he நெய். எது பாபாவிட்ட இருந்து தனிப்பட்டதாக இருக்கோ, அதாவது அவருக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கோ, அது எனக்கும் சம்பந்தம் கிடையாது. மேரா ஸ்வபாவ் பாப் கே சுபாவ் சே பின்ன ஹோ நை சக்தா. என்னோட சுபாவம் பாபாவுடைய சுபாவத்திலிருந்து வேறுபட்டதாக இருக்காது. இஸ்லே ஹது கே நாஜ் நக்கரே சே நிக்கல் ரூஹானி நாஜ் மே ரகு. ஆகையால் எல்லைக்குட்பட்ட அந்த சிறுபிள்ளை விளையாட்டுக்கள்லேருந்து விடுபட்டு ஆன்மீக பெருமையில் இருங்கள். பிரீத்து புத்திபன் மொஹப்பத் கி பிரீத் கே நக்கரே பல் கரோ. அன்பான புத்தி உடையவராயிற்று அந்த நேசத்தினுடைய விளையாட்டுக்களை பாபாட்ட விளையாடுங்க. ஸ்லோகன், बाप से सेवा से परिवार से मोहब्बत है तो मेहनत से छूट जाएंगे. பாபாவிடம், சேவையிடம், பரிவாரத்திடம் நேசம் இருக்கும்போது உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். அச்சா, ஓம் சாந்தி.